தமிழ்நாடு அரசு tamil வளர்ச்சித்துறை வாயிலாக thirukural திருப்பணிகள் திட்ட நிகழ்ச்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் thirukural திருப்பணிகள் கிட்ட பயிலரங்கம் நடைபெற்றது. மூன்றாவது வாரமாக நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு thirukural திருப்பணிகள் கிட்ட கண்காணிப்பு குழு உறுப்பினர் கவிஞர் பேரா என்ற பே ராஜேந்திரன் தலைமை வகித்தார். அவர் தனது தலைமையுரையில் thirukural திருப்பணிகள் திட்டம் என்கின்ற சிறப்பான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு tamil வளர்ச்சித்துறை மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நடத்தி வருகிறது. tirunelveli மாவட்டத்திலும் இத்திட்ட நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. வள்ளுவத்தின் சிறப்பினை பள்ளி மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். வள்ளுவமே வாழ்க்கையின் உயர்வுக்கான திறவுகோல் என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு tamil மொழி வளர்ச்சிக்காக பல திட்டங்களை நடத்தி வருவதை நாம் அறிவோம். தமிழறிஞர்கள் தலைவர்களின் பிறந்த நாட்களில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு thirukural போட்டி நடத்தப்பட்டு பரிசு தொகைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. thirukural திருப்பணிகள் திட்டத்தின் மூலமாக thirukural பரிசு திட்டத்தில் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பது உறுதி. பொதுமக்கள் மத்தியில் thirukural குறித்த விழிப்புணர்வு அதிகரிக்கும் என்பது உறுதி என்று தனது தலைமையுரையில் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஒரு குறள் சொல்லி கவிஞர் மு முத்துக்குமார் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து திருப்பணிகள் திட்ட பயிற்றுநர்கள் கவிஞர் வ பாமணி கனியிருக்க காய் கவர்ந்தற்று என்ற தலைப்பிலும், செல்வ மாரிமுத்து வள்ளுவம் சொன்ன வாழ்வியல் என்கின்ற தலைப்பிலும், ந வனசெல்வி வள்ளுவ வழியில் ஈதலும் புகழும் என்கின்ற தலைப்பிலும் உரை நிகழ்த்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு thirukural சிறப்பாக சொன்ன மாணவிகள் ஜெயஹர்ஷா, அமுதினி, லேகா ஆகியோர்களுக்கு thirukural நூல்கள் பரிசாக வழங்கப்பட்டன. நிறைவாக பங்கேற்பாளர்களின் கலந்துரையாடலோடு நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
வந்திருக்கிறது. இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்காணிப்பு குழுவின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூன்று குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு அந்த குழுக்களில் thirukural சம்பந்தமான நிபுணத்துவம் பெற்றிருக்கின்ற நபர்களை tamil அமைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கி அவர்களை thirukural பயிற்றுநர்களாக நியமித்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த குழுக்கள் மூலமாக பயிற்சி வகுப்புகள், பயிலரங்கங்கள் நடத்துவதற்கு இந்த அரசாணையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குழு முப்பது வாரங்கள் இந்த நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். அதன்படி மூன்று குழுக்களும் சேர்ந்து தொண்ணூறு நிகழ்ச்சிகள் நடத்துவதாக இந்த திட்டம் அமைந்திருக்கிறது.
இந்த திட்டமானது பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளாகவும் பொதுமக்களுக்கு பயிலரங்கம் என்கின்ற முறையிலும் இந்த திட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி tirunelveli மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் thirukural திருப்பணிகள் திட்டத்தின் கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவில் தமிழ்நாடு அரசின் விருது பெற்றவன் என்ற முறையில் நானும் ஒரு உறுப்பினராக நியமனம் ஆகியுள்ளேன். இன்னும் மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டதில் ஒரு குழுவினுடைய தலைவராகவும் நான் நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். இந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு மூன்றாவது வார நிகழ்வு பாளையங்கோட்டை அரசு அருங்காட்சியகத்தில் பொதுமக்களுக்கான பயிலரங்கு நிகழ்வாக நடந்தது. இது மூன்றாவது வார கூட்டமாகும். இப்படி இந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்ற மூன்று குழுக்களும் சேர்ந்து மொத்தம் தொண்ணூறு வாரங்கள் thirukural பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுரையின்படி நடத்தப்படுகிறது. இந்த thirukural திருப்பணிகள் திட்டத்தில் பயிற்றுனர்கள் ஒரு ஆசிரியர் போல திருக்குறளை பயிற்சி பயிற்றுவிக்காமல் குழந்தைகளோடு கலந்து பேசுகின்ற வகையில் ஒரு கதைகள் மூலமாக, பாடல் மூலமாக, இன்னும் நடனம் மூலமாக கூட திருக்குறளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இத்திட்டத்தினுடைய ஒரு சிறப்பான அம்சமாகும். அந்த அம்சத்தினுடைய அடிப்படையில் இந்த என்னுடைய தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த பயிலரங்க குழுவில் பயிற்றுனர்களாக தமிழ்நாடு அரசின் தமிழ்ச்செம்மல் விருது பெற்றிருக்கின்ற கவிஞர் வ. பாமணி அவர்களும், தமிழ்நாடு அரசின் தூய tamil பற்றாளர் விருது பெற்றிருக்கின்ற திரு சிவ செல்வ மாரிமுத்து அவர்களும், திருமதி வனசெல்வி அவர்களும் ஆகிய இந்த மூன்று நபர்களும் தமிழ்நாடு அரசினுடைய அங்கீகாரம் பெற்றவர்கள். இவர்கள்தான் என்னுடைய தலைமையில் உள்ள இந்த குழுவினுடைய பயிற்றுனர்களாக இந்த கூட்டத்தில் பயிற்சிகளை வழங்கி வருகிறார்கள். தொடர்ந்து முப்பது கூட்டங்கள் நடத்தி thirukural பற்றிய விழிப்புணர்வை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்னும் அதிகமாகவும் பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற தமிழ்நாடு அரசின் இந்த thirukural திருப்பணிகள் திட்டத்தை வெற்றிகரமாக இந்த மாவட்டத்தில் நடத்த நான் உறுதி பூண்டிருக்கின்றேன். அதற்கான முயற்சியில் முழுமையாக என்னுடைய பயிற்றுனர்கள் மூலமாக நான் அந்த முயற்சியில் முழுமையாக உள்ளேன். தொடர்ந்து இந்த திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். tirunelveli மாவட்டத்தில் thirukural பற்றிய விழிப்புணர்வு இன்னும் அதிகமாகும். தமிழ்நாடு அரசின் இந்த திட்டம் முழுமையான வெற்றியை அடையும். நன்றி, கவிஞர் பெ. ராஜேந்திரன், உறுப்பினர், thirukural திருப்பணிகள் திட்ட கண்காணிப்பு குழு மற்றும் பயிலரங்க குழு தலைவர், tirunelveli.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.